பாருங்கள், நம்ம ஒரு நூறு கிராம் பாசி பருப்பு எடுத்துருக்கோம். இந்த பாசி பருப்பை வந்து நம்ம வந்து கடாயில் போட்டு போய் வறுத்துக்கலாம். நூறு கிராம் பாசி பருப்பை இந்த கடாயில் போட்டு வறுத்துக்கலாம். நம்ம எதுக்கு அப்படி வறுக்கணும்னா நல்லா வறுத்தா நல்லா மணமாக இருக்கும். அதனால் வந்து இப்படி போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்கள், நம்ம பாசி பருப்பு நல்லா வறுத்துட்டோம் பாருங்கள். இது வந்து இப்போ நம்ம தண்ணி ஊற்றி ஊற வைக்கணும். வறுத்து எடுத்து வச்சுட்டு பாசி பருப்பில் தண்ணி ஊற்றி ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். நம்ம இப்படி தண்ணி ஊற்றினோம்னா நம்ம சீக்கிரம் வெந்துடும். அதனால் இப்படி வந்து தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கலாம். நம்ம தண்ணி ஊற்றி ஊற வச்சுருக்க பாசி பருப்பை நம்ம ஒரு ரெண்டு தடவை நல்லா கையை விட்டு நல்லா அலசி நல்லா கழுவி எடுத்துக்கலாம். நம்ம கழுவிட்டு திரும்ப தண்ணியை மாற்றி வச்சு ஊற வச்சுக்கலாம். நம்ம கழுவி எடுத்து வச்சுருக்க பாசி பருப்பில் தண்ணி ஊற்றி நல்லா ஊற வச்சுக்கலாம். நூறு கிராம் பாசி பருப்புக்கு நூறு கிராம் வெல்லம் எடுத்துருக்குறோம். நம்ம சாக்லேட் எடுத்துருக்கோம். சாக்லேட் வந்து நம்ம காஃபி சாக்லேட் எடுத்துருக்கோம். நம்ம எந்த சாக்லேட் வேணால் எடுத்துக்கலாம். நம்ம இன்றைக்கி வந்து இந்த காஃபி சாக்லேட்டு செய்ய போகிறோம். நம்ம பத்து காஃபி சாக்லேட் எடுத்துருக்கோம். அந்த காஃபி சாக்லேட்டு நம்ம வந்து இது வந்து எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், இது மாதிரி நம்ம இருக்க சாக்லேட்டில் எடுத்துக்கலாம். நூறு கிராம் வெல்லம், நம்ம சாக்லேட்டு, இது ரெண்டையும் வந்து இப்போ கடாயில் போட்டு உருக்கணும். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி உருக்கி நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். வெல்லத்தை வந்து நம்ம இந்த கடாயில் போட்டுக்கலாம். தண்ணி ஊற்றிக்கலாம். எடுத்து வச்சுருக்க சாக்லேட்டு இதோட போட்டுக்கலாம். இதெல்லாம் போட்டு நல்லா உருக்கிக்கலாம். சாக்லேட்டு வெள்ளம்லாம் கரைஞ்சிச்சு பாருங்கள். இது வந்து நம்ம இப்போ வந்து நம்ம வடிகட்டி எடுத்துக்கணும். இது வந்து இப்போ வடிகட்டி எடுத்துக்கலாம். ஊற வச்சு எடுத்து வச்சுருக்க பாசி பருப்பை இந்த கடாயில் போட்டுக்கலாம். நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். எந்த கப்பில் பருப்பு அரைஞ்சோமோ அதே கப்பில் ஒன்றுக்கு மூணு வச்சு தண்ணி ஊற்றிக்கலாம். பாருங்கள், நம்ம அடுப்பத்தை வச்சிட்டோம். நம்ம பாசி பருப்பு நல்லா வேகட்டும். இது நம்ம மூடியை போட்டு இப்போ வந்து நல்லா வேக விடலாம். பாசி பருப்பு நல்லா வேகட்டும். பாருங்கள், நம்ம பாசி பருப்பு நல்லா வெந்துச்சு பாருங்கள். இப்போ வந்து கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டால் நல்லா இனிப்பு நல்லா எடுத்து கொடுக்கும். அதனால் கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். நாலு ஏலக்காய் எடுத்துக்கிறோம். இந்த நாலு ஏலக்காவை நம்ம ரெண்டாக பிச்சு போட்டுக்கலாம். இந்த நாலு ஏலக்காய் நம்ம மிக்சரில் போட்டு அரைக்க முடியாது. நம்ம அப்படி அரைக்கிற மாதிரி இருந்தால் கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் சர்க்கரை போட்டு அரைச்சோம்னா அரை விட்டுரும். நாம் வந்து அப்படி பண்ணாமல் இப்படி வந்து நம்ம ரெண்டாக பிச்சு போடுறோம். நம்ம வடிகட்டி வச்சுருக்கிற வெல்லம் சாக்லேட்டு பாகை இதில் ஊற்றிக்கலாம். நம்ம பாசி பருப்பு நல்லா வேக விட்டு தான் ஊற்றணும். நீங்கள் முன்னாடி ஊற்றுனீங்கன்னா பருப்பு வேகாது. அதனால் நல்லா பருப்பு வேக விட்டு தான் அதை ஊற்றணும். சாக்லேட் ஊற்றிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கொதி வரட்டும். நல்லா கொதிக்க விட்டு நம்ம அடுப்பை நிப்பாட்டிட்டு நம்ம முந்திரி வந்து நெய்யில் வறுத்து போட்டுடலாம். ஒரு ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். இருபது முந்திரி பருப்பு எடுத்துக்கலாம். இந்த முந்திரி பருப்பை நம்ம நெய்யில் போட்டு வறுத்துக்கலாம்.
நம்ம வறுத்து எடுத்து வச்சுருக்க முந்திரி பருப்பை நம்ம இந்த பாயாசத்தில் ஊற்றிக்கலாம்.
பாருங்கள், அவ்வளோதான் நம்மளோட சுவையான சாக்லேட் பாயாசம் ரெடி ஆச்சு பாருங்கள். ரொம்ப சூப்பராக பாருங்கள். இப்படி பண்ணால் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். எளிமையான முறை ரொம்ப சீக்கிரம் பண்ணிடலாம். இந்த மாதிரியான சாக்லேட் பாயாசம் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். வீடியோ பார்த்து நன்றி.